இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தை, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். Genesis fifteen one. இந்த இடத்துல ஆபிரகாம் என்ற ஒரு மனிதர் இருக்கின்றார். அவர் தன்னுடைய தகப்பன் வீட்டை விட்டு இந்த யெகோவா தேவனை நம்பி வருகின்றார். அவனுடைய தகப்பனுடைய சொத்துக்கள், அவருக்கு எவ்வளோ காரியங்கள் இருந்திருக்கும், எல்லாத்தையும் விட்டுட்டு, தேசத்தை விட்டு இந்த தேவன் என்னை கூப்பிடுகின்றார், இவர் உண்மையுள்ள தேவன் என்று விக்கிரக ஆராதனையை விட்டு இந்த தேவனை நோக்கி அவர் வரும்பொழுது அவருடைய சகோதரனோடு வருகின்றார். வர வழியில சகோதரன் பெஸ்ட் பார்ட்டை செலக்ட் பண்றாரு. ஆனா இவர் விட்டு கொடுத்து என்னோடு தேவன் இருக்கிறார் போதும் என்று வருகின்றார். என்ன நடக்கின்றது என்றால், அவருடைய சகோதரன் அங்கே ரோ லோத்துக்கு ஒரு துன்பம், ஒரு சிறைப்பிடித்தல் நடக்கின்றது. அந்த இடத்துல ஆபிரகாம் அங்க போய் அவரை டெலிவரி பண்ணி திரும்பி அவர் வரும்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு இருக்கிறேன், நான் உனக்கு பெரிய ரிவார்டை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் சொல்றாரு, still I don't have a child, எனக்கு இன்னும் குழந்தையே கூட இல்லையே அப்படின்ட்டு. ஆனா பொறுத்திருக்கிறார், காத்திருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுப்பது மாத்திரம் அல்லாமல் கர்த்தர் சொன்னபடியே அவருடைய ஜெனரேஷனை இஸ்ரவேலாக கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதே தேவன் இன்று உங்களோடு சொல்லுகின்றது, நீர் நீங்க அவருக்காக எதெல்லாம் விட்டு கொடுத்துருக்கிறீங்க? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், whatever you have given for me, I am going to give you more than what you are expecting in your life. I will give you the most expected reward in your life ன்னு சொல்றாரு. அப்போ உலக பிரகாரமான மக்கள் கொடுக்கின்ற ரிவார்டு இல்லை, கர்த்தர் கொடுக்கின்ற ரிவார்டு ரொம்ப பெருசா இருக்குமா. அது எப்படி சொல்றாருன்னா, மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் அப்படின்றாரு. ஸோ உலக பிரகாரமான மக்கள் நீங்கள் நன்மை செஞ்சிருப்பீங்க, உங்களுக்கு உங்களை அதை ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு கடவுள் சொல்றாரு, நான் உனக்கு பலனாக இருப்பேன், I am going to give you the reward என்று. அதை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ள பிள்ளைகளாக இன்னும் நாம் பொறுத்திருந்து கர்த்தரோடு ஜீவிப்போம். ஆபிரகாம் ஒரு நாளும் கர்த்தரை முறுமுறுக்கல, அவரை அவருடைய விசுவாசத்துல குறைந்து போகல, அவர் பொறுத்திருந்தாரு. அவர் விசுவாசத்துல வந்து வளர்ந்து கொண்டே இருந்தார். நமக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் வளர்ந்த வந்த உடனே how we are reacting? Are we patiently waiting for the Lord to give us his reward? Let us wait to receive the greatest reward which God is going to give you. Hallelujah. God bless you.